இவன் சாக்ரடீஸ், இவன் பிளாட்டோ, இவன் அரிஸ்டாட்டில், இவன் அம்பேத்கர், இவன் மார்க்ஸ், இவன் லெனின், இவன் பிடல் காஸ்ட்ரோ, சேகுவேரா, இதையெல்லாம் உலகத்திற்கு அறிமுகப்படுத்திய பெருமக்கள் அறிவை போதித்த ஆசிரியர் பெருமக்கள் தான். அறிவார்ந்த பெருமக்களே, உலகத்திலே ஆசிரிய பெருமக்களை போற்றுகிற நாடு பின்லாந்து மட்டும்தான். அங்கே ஐஏஎஸ், ஐபிஎஸ் எவருக்கும் மரியாதை கிடையாது. நீதிபதி வழக்கு ஆசிரிய பெருமக்களுக்குத்தான் மதிப்பு. காரணம், இவர் ஐஏஎஸ் ஆனது, இவர் ஐபிஎஸ் ஆனது, இவர் நீதிபதி ஆனது, இவர் அமைச்சரானதெல்லாம் ஆசிரிய பெருமக்களால் தான். ஒரு ஆசிரியன் தலை சிறந்தவனா ஆசிரியரால் தான் இப்படிப்பட்டவர்களை உருவாக்க முடிகிறது. எந்த நாட்டில் வேளாண்குடி மகன் போற்றப்படுகிறானோ, மதிக்கப்படுகிறானோ, அந்த நாடு பசியற்ற நாடு, ஏழ்மை வறுமையற்ற நாடு. எந்த நாட்டிலே நெசவாளன் போற்றப்படுகிறானோ அந்த நாடு நாகரிகம் பெற்ற நாடு. எந்த நாட்டில் ஆசிரிய பெருமக்கள் போற்றப்படுகிறார்களோ அந்த நாடுதான் அறிவார்ந்த நாடு. ஆனால் இந்த நாட்டில் மூணு பேருமே வீதியில் நின்று போராடுகிறான் என்றால் இது நாடல்ல சுடுகாடு என்பதை அறிவார்ந்த என் இன சொந்தங்கள், என்னருமை பெற்றோர்கள், என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ள வேண்டும். அறிவை போதிக்கிற ஆசிரிய பெருமக்கள் வீதியில் நின்று உரிமைக்காக போராடுகிறார்கள் என்றால் எப்படிப்பட்ட ஆட்சி! இன்றைக்குத்தான் பல்கலைக்கழக பேராசிரியர் பெருமக்கள் வீதியிலே, இதற்கு முன்பு பணி நியமனத்திற்காக பனிரெண்டாயிரம் ஆசிரியர் பெருமக்கள் தேர்வு எழுதிவிட்டு வீதியிலே, கர்ப்பிணி பெண்கள் கை குழந்தையோடு பட்டினியாக பசியோடு வீதியில் நின்று போராடினார்கள். இதே நாட்டிலே பகுதி நேர ஆசிரிய பெருமக்கள் பணி நிரந்தரத்திற்காக பல்லாயிரக்கணக்கான ஆசிரியர் பெருமக்கள் வீதியிலே போராடினார்கள். உழவர் குடிமக்கள் விளைத்த பொருளுக்கு விளைவித்த பொருளுக்கு உரிய விலை இல்லை, விளைவித்த பொருளை சேமித்து வைக்க கொள்முதல் செய்து உணவு பாதுகாப்பு கிடங்கில்லை. நாங்கள் வெம்பாடுபட்டு விளைவித்த நெல் மூட்டை வீதியில கிளைந்து முளைக்கிறது. எல்லாரும் போராடினான். மீனவன் போராடினான், மாணவன் போராடினான், உயிரை காக்கும் மருத்துவ பெருமக்கள் போராடினார்கள், செவிலியர்கள் சேவை செய்யும் தேவதைகள். கொரோனா நேரத்திலே மருத்துவர்களும் செவிலியர்களும் கடவுள் போலவும் தேவதை போலவும் தெரிந்தார்கள்.
அந்த நோயை கடந்த பிறகு இவர்கள் தேவையற்றவர்கள் என்று இந்த அதிகாரத்திற்கானார்கள். எல்லோரும் வீதிக்கு வந்துவிட்ட பிறகும் ஆட்சியாளர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் நல்ல ஆட்சி கொடுத்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்கிறார். நான் பெரிதும் போற்றுகிற பேராசிரியர் பெருமக்களே, உங்களிடத்தில் உங்கள் உடன் பிறந்தான் உங்கள் மகன், உங்களை போன்ற ஆசிரியர் பெருமக்களால் அறிவு புகட்டப்பட்ட மகன் கேட்கிறேன். ஒரு நாட்டின் ஆட்சி, ஒரு நாட்டின் ஆட்சியாளன் சரியில்லை, ஆட்சி நிர்வாக முறை சரியில்லை என்றால் ஆட்சியாளன் மட்டும் பொறுப்பாக முடியாது. அந்த ஆட்சியை நிறுவிய மக்களும் பொறுப்பேற்க வேண்டும் என்கிறார். அப்படி நீங்களும் குற்றவாளி, நானும் குற்றவாளி, நாம் எல்லோரும் குற்றவாளி. ஒரு முறை செய்யலாம் தவறை, ஒவ்வொரு முறையும் செய்தால் அது தவறல்ல, அது ஒரு பைத்தியகாரத்தனம். அப்படிப்பட்ட பிழை தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இது எப்படிப்பட்ட சமூக கட்டமைப்பில் இருக்கிறது இந்த நாடு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பழச்சாறு கடைகளில் கூட்டம் இல்லை, மதுக்கடைகளில் கூட்டம், நூலகங்களில் கூட்டங்கள் இல்லை, திரையரங்குகளில் கூட்டம். காலனி குளிரூட்டப்பட்ட கண்ணாடி அறைக்குள் இருக்கிறது கால் செருப்பு. ஆனால் உயிர் தேவையாக இருக்கிற உணவு பண்டம் வீதியிலே கிடக்கிறது. புடலங்காய், கத்தரிக்காய், கீரை, சொரக்காய், தக்காளி எல்லாம் தெருவிலே ஒட்டி விற்கப்படுகிறது. இதற்கு ஒரு தலைகீழ் மாற்றம் தேவைப்படுகிறது. அதுக்கு பெயர்தான் புரட்சி. அறிவார்ந்த பெருமக்களே, அதற்கு பேர் தான் புரட்சி. புரட்சி என்பது ஒரு தலைகீழ் மாற்றம். மாற்றம் என்பது மானுட தத்துவம். மாறாது என்ற சொல்லை தவிர மற்ற அனைத்துமே மாறிவிடும் என்கிறான் மார்க்ஸ். அப்படிப்பட்ட ஒரு மாற்றம் இந்த ஒட்டுமொத்த துணைக்கண்டத்திலும் நிகழ வேண்டிய தேவை இருக்கிறது. மிக மிக ஒரு அடிப்படையான கோரிக்கை. இந்த கல்லூரிகளை தனியார் பல்கலைக்கழகங்களாக மாற்ற வேண்டிய தேவை ஏன் வருகிறது? இதுதான் கேள்வி. நாம் வளர்ச்சிக்கு எதிரானவர்கள். ஒரு கட்டமைக்கிறதை பாருங்கள். இந்த நாடுதான் தனி ஒரு முதலாளியின் வளர்ச்சியை ஒட்டுமொத்த நாட்டின் வளர்ச்சி, மக்களின் வளர்ச்சி என்று கட்டமைக்கிறது. இருபத்தெட்டு விழுக்காடு மக்கள் இரவு உணவில்லாமல் தூங்க போகிற நாடு, பல கோடிக்கணக்கான பச்சிலை குழந்தைகள் பசியோடு உறங்க போகிற நாடு வளர்ச்சி பற்றி பேசுகிறது. பிச்சைக்காரன் கதவை தட்டுகிறான், கார் கதவை தட்டுகிறான். ஒரு பெண் இறக்கிறார், நோ கேஷ் ஒன்லி கார்டு என்கிறார். உடனே அவன் சோல்னா பையிலிருந்து சுவிப்பு மிஷின் எடுத்து நீட்டுகிறான். இதை வளர்ச்சி என்கிறார்கள். ஒரு பிச்சைக்காரன் சுவிப்பு மிஷின் வச்சு பிச்சை எடுப்பதல்ல வளர்ச்சி. பிச்சைக்காரனை இல்லாத ஒரு தேசத்தை உருவாக்குவதுதான் வளர்ச்சி.
இவர்கள் கட்டமைக்கிற வளர்ச்சி ஐயாயிரம் ஏக்கரில் ஏர்போர்ட், ஆனால் பறப்பதற்கு ஒரே ஒரு விண்ணூர்தி இண்டிகோ. உலகத்திலே சின்ன சின்ன நாடுகள் கூட தனியாக தனக்கென்று அரசுக்கென்று வானூர்தி வைத்திருக்கிறது. ஆனால் உலகத்தின் மிகப்பெரிய துணைக்கண்டம் நூத்தி ஐம்பது கோடி மக்கள் தொகை கொண்ட ஒரு நாடு, சொந்தமாக விண்ணூர்தி இல்லாத ஒரே நாடு உலகத்தில் என் நாடு இந்தியா தான். ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் சண்டை போர், படிக்க சென்ற பிள்ளைகள் பலாயிரக்கணக்கிலே சிக்குண்டார்கள். அவர்களை பத்திரமாக நாட்டுக்கு அழைத்து வர ஒரு வானூர்தி இல்லாத நாடு வளர்ச்சி பற்றி பேசுகிறது. அறிவார்ந்த பெருமக்களை, எந்த விண்ணூர்தி நிலையத்தில் எனக்கு வசதி இல்லை, பெரிய வானூர்தி நிலையம் வேண்டும் என்று எவன் போராடினான்? இந்த பேருந்து நிலையத்தில் வசதி பத்தவில்லை, பெரிய பேருந்து நிலையம் வேண்டும் என்று எவன் போராடினான்? பேருந்து கட்டுத்தான் போராடினான், பறக்க விண்ணூர்தி கட்டுத்தான் போராடினான். ஆனால் இவர்கள் கட்டமைக்கிற வளர்ச்சி இதுதான். இவர்கள் என்ன கற்பிக்க வருகிறார்கள்? நீங்கள் பட்டினி கிடந்து செத்தால் கட்டையில் எரிக்காமல் கரண்டில் எரிப்பதை வளர்ச்சி என்று உங்களுக்கு கற்பிக்கிறார். இதுதான் இந்த நாடு கட்டமைக்கிற வளர்ச்சி. எல்லாமே தனிப்பெரும் முதலாளிகளின் லாப குவிப்புக்காக, லாப தேவைக்காக கட்டமைக்கப்படுகிறது. காரணம், இந்த நாடு ஏற்றுக்கொண்டிருந்த கொண்டிருக்கிற பொருளாதார கொள்கை தனியார்மயம், தாராளமயம், உலகமயம் என்று சந்தையாக மாற்றியதால் அறிவை வளர்க்கும் கல்வி, உயிரை காக்கும் மருத்துவம், உலக உயிர்களின் உயிராகாரமாக இருக்கிற நீர், இந்த மூன்றும் மிக உயர்ந்த சந்தை பண்டமாக மாற்றி நிறுத்தப்பட்டிருக்கிறது. இந்த நாட்டில் பிறந்ததை தவிர நாங்கள் செய்த பிழை, ஏன் விரும்பிய கல்வியை கற்க முடியவில்லை? ஏன் பள்ளி மாணவர்களுக்கு, கல்லூரி மாணவர்களுக்கு பேருந்து கட்டணம் இலவசம், ஆனால் கல்வி கட்டணம் பத்து லட்சம். நாம் கேட்கிற மாறுதல் என்ன? கல்வியை தரமாக இலவசமாகத்தான் பசு கட்டணத்தை நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம் என்கிறோம். இதுதான் நாம் விரும்புகிற மாறுதல். நீ இந்த பஸ் பாஸ் ஃப்ரீ, ஆனால் அங்கே பத்து லட்சம் அஞ்சு லட்சம் கட்டி சீட்டு. இது என்ன ஒரு முறை? இது என்ன ஒரு முறை? என்ன முறை இது? ரேஷன்ல அரிசி போடுறோம், ரேஷன் அரிசியை வாங்கி சாப்பிடுகிற ஒரு கவுன்சிலர், ஒரு எம்எல்ஏ, ஒரு எம்பி, யாரு யாரு சொல்றது? என்னை பெத்த தாய் அன்னம்மாள் இன்னும் அரணையூரில் இருக்கிறாள், அவள் ரேஷன் அரிசி வாங்குகிறாள். என் தாய் என்னிடத்தில் சொன்னது, என்பான் மக்களே, ஐயா இந்த ரேஷன் அரிசியை வாங்கி கோழிக்கு போட்டையா கொத்த மாட்டேங்குதியாங்க. சத்தியமா சொன்னா என் தாய், மாட்டுக்கு பழைய கஞ்சி ஆக்கி அந்த தொட்டியில ஊத்துற மூக்க வச்சுட்டு எடுத்துட்டு போயிடுச்சானா, அவ்வளவு நாறுது.
எங்கள் லட்சியத்திற்கு எதிராக எங்களை பெற்றவர்களே வந்தாலும் எதிரி எதிரிதான். அதுல அண்ணனும் கிடையாது, தம்பியும் கிடையாது.